Harry Potter and the Cursed Child Act 4 Scene 14 ஹாக்வர்ட்ஸில் class ரூமில் நடக்குது. ஸ்கார்பியஸும் ஆல்பஸும் அவ்வளோ எக்ஸைட்டடாக ரூம்குள்ளே ஓடி வந்துக்கிட்டு இருப்பானுங்க. வேகமாக ரூம்குள்ளே ஓடி வந்துட்டு கதவை சாத்திப்பானுங்க. என்னால் நம்பவே முடியல நான் அப்படி பண்ணதை அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்திட்டு இருப்பான். நீ அப்படி பண்ணதை சத்தியமாக என்னாலே நம்பவே முடியல அப்படின்னு ஆல்பஸும் கத்திட்டு இருப்பான். rose granger weasley, நான் rose granger வீஸ்லே என்னை டேட் பண்ண கூப்பிட்டேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் பயங்கரமாக கத்திட்டு இருப்பானா. அண்ட் அவ முடியாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு ஆல்பஸும் கத்திட்டு இருப்பான். ஆனால் நான் அவளை கேட்டிருக்கேன்ல, நான் இங்கே விதையை போட்டிருக்கேன், அது ஈவென்ச்சுவலி எங்களோட மேரேஜில் கூட போய் முடியும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். நீ சரியான கற்பனைக்காரன் ஸ்கார்பியஸ் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். நான் ஒத்துக்கிறேன், பாலி சாப்மேன் மட்டும்தான் என்னை ஸ்கூல் பாலுக்கு கூப்பிட்டா அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே, அது இன்னொன்று ஒரு அல்டர்னேட் ரியாலிட்டியில் அங்கே நீ ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருந்த ரொம்பவே, அண்ட் வேற ஒரு பொண்ணு தான் உன்னை கூப்பிட்டா, which means அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. அண்ட் எஸ், லாஜிக் படி பார்த்தா நான் பாலியை தான் பர்சியூ பண்ணணும், இல்லைனா அவள் என்னை பர்சியூ பண்ணுறதை நான் அலோவ் பண்ணணும். ஏன்னா ஆஃப்டர் ஆல் அவள் வேறு லெவலில் அழகாக இருப்பா, ஆனால் ரோஸ் ரோஸ் தான் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். உண்மையான லாஜிக் படி பார்த்தா நீ ஒரு சரியான பைத்தியம், ரோஸுக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, அவள் உன்னை வெறுக்கிறா அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். கரெக்ஷன், அவள் என்னை வெறுத்துட்டு இருந்தா அது முன்னாடி தான், ஆனால் நான் அவளை இப்போ கூப்பிடும் போது அவளோட கண்களை பார்த்தியா, அவ அது ஒன்றும் வெறுப்பு கிடையாது, அவ கண்ணில் பரிதாபம் தெரிஞ்சுது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். பரிதாபம் ஸ்கார்பியஸ் அப்படின்னு ஆல்பஸ் திரும்ப சொல்வானா. பரிதாபம் தான் ஸ்டார்டிங் my friend, அதுதான் மிகப்பெரிய பேலஸை கட்டுறதுக்கான ஃபவுண்டேஷன், பேலஸ் ஆஃப் லவ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. உண்மையை சொல்லணும்னா நம்ம ரெண்டு பேரில் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கும்னு நான் நினச்சேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஓ கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், டவுட்டே இல்லாமல். மேபி அந்த புது போர்ஷன்ஸ் ப்ரொஃபஸர் இருக்காங்களே, நல்லா ஸ்மோக்கி ஐடா, அவங்க உன் வயசுக்கு கரெக்டாக இருப்பாங்களே அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். வாயை மூடுறியா, என்னை விட வயசில் மூத்த பொண்ணுங்களை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்லாம் கிடையாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். அண்டு உனக்கு இன்னும் டைம் இருக்குது, ரொம்பவே நிறைய டைம் இருக்குது அவங்கள செடியூஸ் பண்ணுறதுக்கு. Because ரோஸோட மனசை மாற்றுறதுக்கு எனக்கு ரொம்ப வருஷம் ஆக போகுது, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஆனால் உன்னோட கான்ஃபிடென்ஸை நான் ரொம்பவே அட்மையர் பண்ணுறேன் ஸ்கார்பியஸ் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கிற ஸ்டெப்ஸில் நடந்து போயிட்டு இருப்பாங்களா. அப்போது கரெக்டாக ரோஸ் இவங்களுக்கு ஆப்போசிட் அந்த ஸ்டெப்ஸில் நடந்து வந்துட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குமா, ஹாய் அப்படின்னு ரோஸ் சொல்லும். இந்த ரெண்டு பசங்களுக்குமே எப்படி ரிப்ளை பண்ணுறதுனே தெரியல. ரோஸ் அப்படியே ஸ்கார்பியஸை பார்க்குமா, இப்படியே வீடாவே வச்சுருந்தா இது வீடாவே தான் இருக்க போகுது அப்படின்னு ரோஸ் சொல்லும். ரிசீவ்ட் அண்ட் என்டையர்லி அண்டர்ஸ்டுட் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. ஓகே ஸ்கார்பியன் கிங் அப்படின்னு ரோஸ் சொல்லிட்டு அங்கேருந்து நடந்து போகும்போது லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே நடந்து போகுமா. ஸ்கார்பியஸும் ஆல்பஸும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க.
ஆல்பஸ் நல்லா சிரிச்சுக்கிட்டே ஸ்கார்பியஸை கையில் குத்திக்கிட்டு இருப்பான். மேபி நீ சொன்னது சரிதான், இறக்கம் தான் ஸ்டார்டிங் போல அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். நீ குவிடிச் பார்க்க போறியா? ஸ்லிதரின்ஸ் ஹஃபில் பஃப்க்கு அகைன்ஸ்டாக விளையாடுறாங்க, பெரிய மேட்ச் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. நமக்கு குவிடிச் பிடிக்காதுன்னு நினச்சேன் அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். பீப்புள் சேஞ்ச் ஆவாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்கேன், மேபி நான் ஃப்யூச்சரில் டீமுக்கு செலக்டும் ஆகலான்னு நினைக்கிறேன். சரி கமான் வா நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கூப்பிடுவானா. நோ என்னால் முடியாது, எங்கள் அப்பா இங்கே வரப்போகிறாங்க அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். மினிஸ்ட்ரியில் இருக்காமல் அவர் இங்கே வரப்போகிறாரா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பானா. ஆமாம், அவர் என்னை எங்கேயோ வாக் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், ஏதோ என்கிட்ட காமிக்கிறதுக்கு, எதையோ ஷேர் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். வாக்கா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். ஆமாம், ஏதோ இந்த பாண்டிங் விஷயமா, இல்லைன்னா சிமிலர்லி வாமிட் இன்டியூசிங் விஷயமா, ஸ்டில் you know நான் போகலான் தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஸ்கார்பியஸ் ஆல்பஸை இப்போ ஹக் பண்ண ரீச் பண்ணுவானா. என்னது இது, நம்ம இதுக்கு மேலே ஹக்லாம் பண்ணக்கூடாதுன்னு டிசைட் பண்ணியிருந்தோம்னு நினச்சேன் அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். எனக்கு ஷுவராக தெரியல, நம்மளோட இந்த நியூ வேர்ஷனில் இதை பண்ணலாமா வேணான்னு அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. இதை பண்ணுறது கரெக்டாக இல்லையான்னு பெட்டர் அப்போ ரோஸ் கிட்ட கேளு அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். யா கரெக்ட் அப்படின்னு ஸ்கார்பியஸும் சொல்வானா. இவ்வளோ நேரம் கட்டி பிடிச்சிட்டு இருந்தா அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. உன்னை நான் டின்னர் அப்போ பார்க்குறேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். இதோட ஆக்ட் 4 சீன் 14 ஹாக்வர்ட்ஸில் கிளாஸ் ரூமில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் 4 சீன் 15க்கு போகலாம். இதுதான் இந்த கர்ஸ் சைல்டு புக்கோட ஃபைனல் சீனுங்க. அ பியூட்டிஃபுல் ஹில், ஒரு அழகான சம்மர் டேல ஒரு குன்றில் ஹாரியும் ஆல்பஸும் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க எதுவுமே பேசிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க முகத்தில் நல்லா அந்த சூரியன் வெளிச்சம் பட்டுட்டு இருக்குமா, அதை அவங்க ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அந்த குன்றில் மேலே கிளைம் பண்ணி போயிட்டுருப்பாங்க. ஸோ நீ ரெடியா அப்படின்னு ஹாரி கேட்பான். எதுக்கு அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். வெல், ஃபோர்த் இயர் எக்ஸாம் இருக்கும், அண்ட் then fifth year பெரிய இயர், என்னோட ஃபிஃப்த் இயர்லலாம் நான் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக பேசிட்டு அப்படியே ஆல்பஸை பார்ப்பானா. தென் ஆல்பஸை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு அவன் வேகமாக பேச ஆரம்பிப்பான். நான் நிறைய விஷயங்கள் பண்ணேன், அதில் நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணேன், அப்புறம் தப்பான விஷயங்களும் பண்ணேன், ஆனால் கொஞ்சம் அது கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். குட் டு நோ அப்படின்னு ஆல்பஸ் சொல்லுவான். ஹாரி ஆல்பஸை பார்த்து ஸ்மைல் பண்ணுவான். நான் அவங்கள பார்த்தேன் கொஞ்ச நேரத்துக்கு, you know உங்கள் அம்மாவையும் உங்கள் அப்பாவையும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்கள் அப்பாவுக்கு அந்த ஸ்மோக் ரிங் இருக்குல்ல, அதை பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருந்தது உங்கள் கூட சேர்ந்து. வெல், நீங்களும் நல்லா அதை பார்த்து சிரிச்சுட்டே இருந்தீங்க உங்கள் அப்பா அதை பண்ண பண்ண அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிகிட்டு இருப்பான். அப்படியா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும் அவங்க இருந்தாங்கன்னா. அண்ட் I think எனக்கு, லில்லிக்கு, ஜேம்ஸுக்கு, எங்கள் 3 பேத்துக்குமே கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பாவை ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஹாரி ஆமான்ற மாதிரி தலையாட்டுவான். இப்போ திரும்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக சைலண்ட்டாக இருக்குமா. அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை ரீச் பண்ண ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஃபெயில் ஆகிட்டு இருப்பாங்க.
நான் அவனை இழந்துட்டேன்னு நினச்சேன். வால்டமோட்டை நான் அவனை இழந்துட்டேன்னு தான் நினச்சேன். அண்ட் then திரும்ப என்னோட தழும்புகள் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னோட கனவுகளில் அவன் வர ஆரம்பித்தான். பார்சல் டங்கை என்னால் பேச முடிஞ்சுது. அப்போ தான் எனக்கு ஃபீலே ஆச்சு, லைக் எதுவுமே சேஞ்சே ஆகலைன்னு, தட் அவன் என்னை விட்டு எப்போவுமே போகவே மாட்டான்னு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அண்டு அவன் போகவே இல்லையா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். எனக்குள்ளே இருந்த வால்டமோட்டோட ஒரு பகுதி எப்போவோ இறந்துருச்சு. ஆனால் மென்டலி நான் அவனை ஒழிச்சு கட்டணும் எனக்குள்ளே இருந்து. 40 வயசில் இருக்கிறவங்கிட்ட இருந்து நிறையா விஷயங்களை கற்றுக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி ஆல்பஸை பார்த்துட்டு இருப்பானா. நான் உன்கிட்ட சொன்ன அந்த விஷயங்கள்லாம் அது மன்னிக்கவே முடியாது. நான் உன்னை அதை மறக்க சொல்ல மாட்டேன். பட் அதுலேருந்து நம்ம மூவ் ஆன் ஆகி வந்துடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் உனக்கு பெட்டரான அப்பாவாக இருக்க ட்ரை பண்ண போகிறேன் ஆல்பஸ். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே ட்ரை பண்ணுவேன். அண்டு உன்கிட்ட ஹானஸ்ட்டாகவும் இருக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருக்கும் போதே, அப்பா நீங்கள் அதெல்லாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ஆல்பஸ் சொல்ல வருவானா. எனக்கு எதை பார்த்துமே பயம் இல்லைன்னு நீ நினைக்கிறேன்னு நீ என்கிட்ட சொன்னேல, ஆனால் ஐ மீன் நான் எல்லாத்த பார்த்தும் பயப்படுவேன். உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு இருட்டை பார்த்து பயம் அப்படின்னு ஹாரி சொல்வான். ஹாரி பாட்டருக்கு இருட்டை பார்த்து பயமா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான்.
எனக்கு சுத்தமாக குட்டியான ஸ்பேசஸ்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அண்ட் இது வரைக்கும் நான் இதை பற்றி யார்கிட்டையும் சொன்னதே இல்லை. ஆனால் எனக்கு சுத்தமாக
அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி தயங்கி தயங்கி இதை சொல்லுவான். எனக்கு சுத்தமாக பீஜன்ஸை பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு ஹாரி சொல்லிடுவான். இப்போ உங்களுக்கு தெரியுதா, ஹாரிக்கு 2 ஃபோபியா இருக்குது. அதில் ஒன்று கிளாஸ்ட்ரோஃபோபியா, இன்னொன்று ஒன்று அவனுக்கு பீஜன்ஸை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதா. உங்களுக்கு புறாக்களை பிடிக்காதா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. ஹாரி அவனோட ஃபேஸை நல்லா ரண கொடூரமாக ஒரு மாதிரி சுருக்கி வச்சுக்கிட்டு, ரொம்ப ரொம்ப கேவலமான அசிங்கமான அருவருப்பான பிறவிங்க அதுங்களாம், அதுங்களை பார்த்தாலே அவ்வளோ க்ரீப்பியாக இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். எப்பா என் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான். பட் ஒரு உயிரினத்திற்கு எதிராக வெறுப்புணர்வை தூண்டக்கூடாதுன்னு நான் இருக்கேன். அதனால நான் அப்படிலாம் பேச மாட்டேன்ப்பா யார்கிட்டையும். ஏன்னா இப்போ ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஃபீலுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் சொல்லி சொல்லி அவங்களுக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் எக்ஸாக்ட்லி எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்றதை நான் அவ்வளோவா வெளியில் சொல்ல மாட்டேன் யார்கிட்டையும். ஸோ ஹாரி இப்படி சொல்லிட்டு இருப்பானா, அதுங்களாம் ரொம்ப க்ரீப்பியான கிரியேச்சர்ஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் புறாக்கள்லாம் ஹார்ம்லெஸ் ஆனதுப்பா, அதுங்க எதுவும் பண்ணாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு அதுங்களை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
ஆனால்
ஆனால் என்னை ரொம்ப ரொம்ப பயமுறுத்துகிற விஷயம் எது தெரியுமா ஆல்பஸ் செவரஸ் பாட்டர்? உனக்கு அப்பாவாக இருக்கிறது. Because நான் இங்கே எந்த ஒரு வயர்ஸுமே இல்லாமல் ஆப்ரேட் ஆகிட்டுருக்கேன். மோஸ்ட்லி நிறையா பேத்துக்கு அப்பா இருக்கும். ஸோ ஏதாவதுனா அவங்க அவங்கக்கிட்ட கேட்டுப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரியும் இல்லையா, எனக்கு எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நானும் இதை லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேவா? அண்ட் என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வச்சு நான் எல்லாமே ட்ரை பண்ணுவேன் உனக்கு நல்ல அப்பாவாக இருக்கிறதுக்கு அப்படின்னு ஹாரி சொல்வான்.
அண்டு நானும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன்ப்பா உங்களுக்கு நல்ல பையனாக இருக்கிறதுக்கு. எனக்கு தெரியும் நான் ஜேம்ஸ் மாதிரியும் இல்லை, உங்களை மாதிரியும் இல்லை, நான் என்றைக்குமே உங்கள் ரெண்டு பேர் மாதிரி இருந்ததே கிடையாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிகிட்டு இருக்கும் போதே ஜேம்ஸ் ஒன்றும் என்ன மாதிரி கிடையவே கிடையாது அப்படின்னு ஹாரி சொல்வான். அப்படியா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ஜேம்ஸ்க்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிது ஆல்பஸ், ஆனால் என்னோட சைல்டுஹுட் அப்படி கிடையாது, ரொம்ப நான் கஷ்டப்பட்டிருக்கேன், ரொம்ப நான் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். அதே மாதிரி தான் எனக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் உங்களை மாதிரின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ஹாரி ஆல்பஸை பார்த்து ஸ்மைல் பண்ணுவான். ஆக்சுவலி நீ உங்கள் அம்மாவை மாதிரி ரொம்ப போல்டாக, ரொம்ப தைரியமாக, ரொம்பவே ஃபன்னியாக இருக்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் உன்னை ரொம்பவே நல்ல நல்ல பையனாக ஆக்குது அப்படின்னு ஹாரி சொல்வான். பட் நான் விட்டால் அந்த உலகத்தையே டெஸ்ட்ராய் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. டெல்ஃபி எங்கேயும் போக போகிறதில்ல ஆல்பஸ், நீ தான் அவளை வெளியில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த, அவளை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு எங்கள் எல்லாருக்கும் ஒரு பாதையை உருவாக்குன, உனக்கு அது இப்போ தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீ தான் எங்கள் எல்லாரையுமே காப்பாற்றிருக்க ஆல்பஸ் அப்படின்னு ஹாரி சொல்வான். பட் அதை நான் பெட்டராக தானே பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. இதே கேள்வியை நான் என்னை பார்த்து கேட்காம இருந்திருப்பேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆல்பஸ்க்கு இப்போ ரொம்ப ஒரு மாதிரி ஆகும், வயிறுலாம் அப்படியே குத்துற மாதிரி இருக்கும். அண்ட் then நம்ம அவளை பிடிச்சக்கப்புறம் எனக்கு அவளை கொல்லணும் போல் இருந்தது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். கிரெய்கை அவள் கொலை பண்ணுறதை நீ பார்த்துருக்க, ஸோ கண்டிப்பாக உனக்கு அந்த கோபம் இருந்திருக்கும் Albus, and that's okay, but நீ அதை பண்ணியிருக்க மாட்ட அப்படின்னு ஹாரி சொல்வான். எப்படி நீங்கள் அதை சொல்கிறீங்க? மேபி அதுதான் என்னோட ஸ்லிதரின் சைடாக இருக்கலாம், அதை தான் சார்ட்டிங் ஹேட் எனக்குள்ளே பார்த்துருக்குமோ என்னமோ அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. எனக்கு உன்னோட மண்டையை புரிஞ்சுக்கவே முடியல ஆல்பஸ், ஆக்சுவலி you know நீ ஒரு டீனேஜர், ஸோ நான் உன்னை புரிஞ்சுக்க முடியாமல் தான் இருக்கும் கண்டிப்பாக. பட் உன்னோட மனசை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ரொம்ப நாளாக என்னால் அதை பண்ண முடியாமல் நான் இருந்தேன், பட் thanks to this எனக்கு நீ யாருன்றது நல்லாவே தெரியுது. உன்னை பற்றி நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸ்லிதரினோ கிரிஃபண்டரோ எந்த ஒரு லேபிள் உனக்கு கொடுத்தாலும் நீ ரொம்ப நல்ல பையன்தான். உன்னோட மனசு எப்போவுமே நல்ல குணமோட தான் இருந்திருக்கு. உனக்கு அது பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, நீ உன்னோட வழியில தான் நீ போக போற. நீ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விசாடா ஆவ அப்படின்னு ஹாரி சொல்வான். ஓ, நான் விசாடாலாம் ஆக போகிறது இல்லப்பா, நான் புறா ரேஸுக்கு போக போகிறேன், எனக்கு அதை நினச்சாலே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. ஹாரி ஆல்பஸை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான். நம்மளோட பயத்தை யாருக்கிட்டையாவது சொன்னால் இப்படி தாங்க நல்லா போட்டு நம்மளை வம்பிழுப்பாங்க. உன்னோட பேர் அது உனக்கு ஒரு பேர்டனாக இருக்கக்கூடாது ஆல்பஸ். ஆல்பஸ் டம்பிள்டோர் அவரோட வாழ்க்கையிலையும் நிறையா பிரச்சனைகள் நிறைய சிக்கல்கள்லாம் வந்தது.
அண்ட் செவரஸ் ஸ்னேப், வெல் உனக்கே அவரை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். அவங்க ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் அவங்களுக்கும் மிகப்பெரிய ஃப்ளாஸ்லாம் குறைகள்லாம் இருக்க தான் செஞ்சுது. அண்ட் you know what, அந்த குறைகள் தான் அவங்கள ரொம்ப பெரிய ஆட்களாக ஆக்குச்சு அப்படின்னு ஹாரி சொல்வான். ஆல்பஸ் இப்போது அவனை சுற்றி பார்த்துட்ருப்பானா. அப்பா நம்ம எதுக்காக இங்கே இருக்கோம் அப்படின்னு அவன் கேட்பான். நான் அடிக்கடி இங்கே வருவேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். ஆனால் இது கிரேவியார்டு மாதிரி அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. இங்கே தான் செட்ரிக்கோட கல்லறை இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்வான். அப்பா அப்படின்னு ஆல்பஸ் ரொம்பவே ஷாக் ஆகி திரும்பி பார்ப்பான். The boy who was killed, Craig Bowker, உனக்கு அவனை பற்றி எவ்வளோ தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பான். ரொம்பலாம் தெரியாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். அதே மாதிரி தான் எனக்கும் செட்ரிக்கை பற்றி ரொம்பலாம் தெரியாது. அவன் இருந்திருந்தானா இங்கிலாந்துக்காக கியூடிஷ் விளையாடியிருப்பான், இல்லைனா ஒரு மிகப்பெரிய பிரில்லியண்ட்டான ஆரர் ஆயிருப்பான், அவன் என்ன வேணாலும் ஆயிருப்பான். அண்ட் ஆமோஸ் சொன்னது சரிதான், அவன் திருடப்பட்டிருக்கான், அதுக்காக தான் நான் இங்கே வருவேன், அவன்கிட்ட சாரி சொல்ல என்னால் முடிஞ்ச வரைக்கும் அப்படின்னு ஹாரி சொல்வான். அது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லுவான். இப்போ ஆல்பஸும் ஹாரியும் செட்ரிக்கோட கல்லறை பக்கத்தில் போய் நின்றுவாங்க. ஹாரி அவனோட பையனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு மேலே வானத்தை நிமிர்ந்து பார்ப்பான். இன்னைக்கு ரொம்பவே நல்ல நாளாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். அண்ட் அவனோட பையனோட ஷோல்டரில் கையை வைப்பானா. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே லைட்டாக அப்படியே உருகிருவாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஆல்பஸ் அவங்க அப்பாவை பார்த்து ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்வான். இதோட cursed child book கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு மூவி பார்க்கும்போது எப்படி டக்கு டக்குன்னு சீன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த புக்கை நமக்கு ரீட் பண்ணும் போதும் இருக்கும், இப்போ நீங்கள் கேட்கும் போதும் இருந்திருக்கும். டக்கு டக்குன்னு சீன்ஸ் மாறிட்டே இருக்கும். லென்த்தியான புக்காக இந்த புக்கு போயிருக்கவே போயிருக்காது. என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன், என் ஒப்பீனியன் என்னென்னு நான் இப்போவே சொல்லலைங்க அப்படின்னு. எனக்கு இந்த புக்கை கொஞ்சம் சுமாராக தான் பிடிக்கும். ரொம்பலாம் ஹாரி பாட்டர் புக்கை பிடிச்ச அளவுக்கு இந்த புக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் நான் யோசிக்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிப்பாங்கன்னா சுத்தமாக கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட ஒப்பீனியனுமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த புக்கை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, ஒரு சில பேருக்கு இந்த புக்கை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ நான் ஸ்டார்டிங்கே வந்து இந்த புக்கெலாம் நல்லாவே இருக்காதுங்க, சுமாராக தான் இருக்கும், எனக்கு இந்த புக்கை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்சவங்களையுமே நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓ அப்போ இது நல்லா தான் இருக்காது போல் அப்படின்னு பிடிக்காமையே கேட்டுட்ருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க ஒரு மூவி பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. நான் அதுக்கு முன்னாடி அந்த மூவியை பார்த்துட்டு வந்துட்டு இந்த மூவி நல்லாவே இல்லை, போரிங்காக இருந்தது, ரொம்ப வேஸ்ட்டு அப்படின்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிற அந்த ஃபீலிங்கை நான் கெடுக்கிற மாதிரி இருக்கும், அவங்கள யோசிக்க விடாமல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஸ்டார்டிங்கே சொல்லலை என்னோட ஒப்பீனியன் என்னென்னு.
இதை கேட்டு முடிச்சுட்டு உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் புக்கு நம்ம சேனலில் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரொம்ப நாளாக ஒரு பிரதர் கேட்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, பல மாதமாக பல நூறு மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டாங்கன்னு சொன்னேன்ல, அந்த புக்கை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த புக்கை நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் போடணுன்னு தான் வச்சுருந்தேன். பட் இப்போதைக்கு போடுற ஐடியா இல்லை. பட் அந்த பிரதர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்களா, சரி இந்த ஹாரி பாட்டர் புக்கை முடித்ததோட அந்த புக்கையும் நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நானும் பிளான் பண்ணிட்டேன். யார் யாருக்கெல்லாம் ஹாரி பாட்டர் ஸ்டோரி ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிற அந்த புக் இருக்கு இல்லையா, அதுவும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யார் யாரெல்லாம் ஹாரி பாட்டர் மூவிஸ் பார்த்துருக்காங்களோ அவங்க அந்த மூவிஸும் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த மூவிஸும் ரொம்ப பிடிக்கும். பட் அது என்ன ஸ்டோரின்னு நான் இப்போவே சொல்லலை, அது நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ போடும்போது நீங்களே பார்த்துக்கோங்க. ஆனால் அது ஹாரி பாட்டர் மாதிரிலாம் ரொம்ப பெருசாலாம் போகாதுங்க, டக்குன்னு முடிஞ்சிடும், ரொம்ப குட்டி அது. பட் மூவியில் பார்க்காத நிறைய விஷயங்களை அந்த புக்கில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ரொம்பவே குட்டி தாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு என்னோடய ஃபேவரட்டான புக் இருக்குங்க, நான் சொல்லியிருந்தேன்ல இந்த ஹைலேண்டர்ஸ் பற்றிலாம் வரும்னு. ஸோ அதை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அது ரொம்ப ரொம்ப வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது சொல்லும் போதே எனக்கு அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அண்டர் 18 பீப்புள் யாரும் அந்த பக்கம் வரக்கூடாது, நான் இப்போவே சொல்லிட்டேன். அதில் நிறையா நிறையா ஒரு மாதிரி சீன்ஸ்லாம் வரும். ஸோ யாரும் அந்த அண்டர் 18 இருக்கிறவங்க வர வேண்டாம். அண்டு அது லைட்டாக ஃபிக்ஷ்னலாக இருக்குங்க, அது ஃபிக்ஷ்னல் பேஸ்டு தான். ஆனால் அதில் நிறைய உண்மைகள் சொல்லியிருப்பாங்க. வரலாறுல நடந்த, ஹிஸ்ட்ரியில் நடந்த நிறைய விஷயங்கள் அந்த புக்கில் வரும். ஃபஸ்ட்டு மனுஷங்க எப்படி இருந்திருக்காங்கன்றது அந்த புக்கில் நமக்கு நிறைய தெரிய வரும். ரொம்ப கொடூரமாலாம் இருக்கும், ஆனால் நல்ல ரொமான்ஸ் ஸ்டோரி அது. ஸோ அதை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்புறம் நடுவில் நடுவில் நிறையா ஒரு சில வீடியோஸும் போடலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், நம்ம ஏதாவது பிளான் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அது ஒழுங்காக நடக்காது. ஸோ அப்படியே ஒரு ஃப்ளோவில் போயிடலாம். அப்புறம் வேறு எதுவும் சொல்லணும்னு நினச்சேனே. நம்ம Tales by Mini Instagram இருக்கு இல்லையா, அந்த அக்கௌண்ட்டில் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லாரும் அந்த ஒரே மெசேஜ் பார்த்துட்டு எனக்கு செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. நானே ஒரு 3 டேஸ் முன்னாடி 4 டேஸ் முன்னாடி தான் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா, பார்த்தா எல்லாருமே 2025 ரீகேப்புன்னு சொல்லி யூடியூப்பில் ஏதோ ஒன்று வந்திருக்குல்ல, நம்ம 2025 என்னென்ன சேனல்ஸை அதிகமாக பார்த்துருக்கோம், யார் கூட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அதில் அந்த ஒரு 7 பேர்கிட்ட அனுப்பிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட்டாக இருந்திருக்கு. அவங்க எல்லாருக்குமே பார்த்துட்டு எனக்கு ஒரே குஷி. அதை நான் டவுன்லோட்லாம் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ அதை பார்த்து ஹாப்பி ஆகிட்டு வேறு இருந்தேன். ஸோ ரொம்ப தேங்க்ஸுங்க, அதை எனக்கு நீங்கள் எடுத்து வேறு அனுப்பிச்சிருக்கீங்க நிறைய பேர். அதில் வேறு ஒருத்தவங்க எனக்கு திட்டி அனுப்பிச்சிருந்தாங்க, உங்கள் சேனல்னால தான் எனக்கு நெட்டு போகுது அப்படின்ட்டு. வெரி சாரிங்க, ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிவிட்டு கேளுங்க. அப்புறம் வேறு என்ன சொல்லணுன்ட்டு இருந்தேன், ஃபோபியாஸ் பற்றி நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருந்த போது நிறையா பேர் உங்களோட ஃபோபியாஸ் பற்றிலாம் சொல்லியிருந்தீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப அதெல்லாம் ரீட் பண்ணுறதுக்கு பயமாக தான் இருந்தது. இங்கே பிரச்சனை என்னென்னா, நம்ம ஊரில் நிறையா பேத்துக்கு அந்த அவேர்னஸே இல்லை. அந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறனால இந்த மாதிரி ஃபோபியாஸ் இருக்கு இல்லையா, அவங்கள சீரியஸாக அவங்க எடுத்துக்க மாட்றாங்க. நிறையா பேரை நான் பார்த்துருக்கேன், இந்த கிளாஸ்ட்ரோஃபோபியா இருக்கிறவங்கள வீம்புக்குனாலும் அவங்கள சும்மா வம்பிழுக்கிறதுக்கு, கத்த விடுறதுக்காக ஏதாவது ரூம்குள்ளே போட்டு அவங்கள பூட்டி வச்சுட்டு போகிறது, வேணும்னே ஏதாவது ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள அங்கே மாட்டை விட்டுட்டு வெளில வந்து கத்த விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் உண்மையாகவே கிளாஸ்ட்ரோஃபோபியா இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி என்னன்னு தெரியும். ஸோ தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க இன்னொன்று ஒருத்தவங்களுக்கு. அதான் அந்த அவேர்னஸ் இருக்க மாட்டேது. எல்லாருக்குமே ஒவ்வொரு ஃபோபியா இருக்கும். அது நம்ம அதை ஃபேஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும், ஓ நமக்கு இது இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கிளாஸ்ட்ரோஃபோபியா இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி யாரும் பண்ண வேண்டாம், பண்ணிடக்கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னோட ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த தண்ணி ஃபோபியா இருக்குது. தண்ணி ஃபோபியானா குளத்தையோ ஆறையோ லேக்கையோ கடலையோலாம் அவங்களால பார்க்கவே முடியாது. அதை பார்த்தாலே அவங்களுக்கு அதுக்குள்ளே மூழ்கிற மாதிரி ஃபீல் ஆகுமா. லைக் ஏதோ அலை வந்து அவங்கள அடித்து அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரி, அப்படியே கப்பல்லேருந்து ஒரு போட்லேருந்து அப்படியே மூழ்கி கீழே அப்படியே ட்ரௌன் ஆகுற மாதிரி அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகுமா. அது எந்த அளவுக்கு இன்டென்ஸாக இருக்கும்னா, சோஷியல் மீடியாவில் நிறையா வீடியோஸ் வரும்ல, செயிலர் வீடியோஸ், பெரிய ஷிப்பில் போயிட்டுருப்பாங்க, அலை பயங்கரமாக மேலே அப்படியே பயங்கரமாக வரும், அந்த கப்பல் பயங்கரமாக ஆடிக்கிட்டே போகும். அந்த வீடியோவை அவனால் ஒரு செகண்டு கூட பார்க்க முடியாது. அவளுக்கு அந்த வீடியோவில் அதை பார்க்குறதுக்கே லிட்ரலி அவ அங்கே ட்ரௌன் ஆக போகிறா அப்படின்ற மாதிரிலாம் அவளுக்கு ஃபீல் ஆகுதான். ஸோ ரொம்ப இந்த மாதிரிலாம் இன்டென்ஸாக இருக்கும் போல். ஸோ ஃபோபியாஸ்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருந்துக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எதுவும் மறந்துட்டேன்னு தெரில. இருந்துச்சுனாலும் அடுத்த புக் ஸ்டார்ட் பண்ணும்போது பேசுகிறேன். மறக்காமல் cursed child புக்கோட உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சீக்கிரமே இன்னொன்று ஒரு புது புக்கில் வந்து, அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அந்த ஸ்டோரியில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.